கூடலூர் திருநாதகிரி மலை பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் வைகாசி விசாக திருத்தேரோட்டம். அனைவரும் வாருங்கள்.
வினை ஓட விடும் கதிர்வேல் மறவேன், வினை ஓட விடும் கதிர்வேல் மறவேன், வினைதான் ஓட விடும் கதிர்வேல் மறவேன். எல்லாம் வல்ல நாதகிரி பெருமானுடைய அருளால் வருகின்ற புதன்கிழமை வைகாசி ஒன்பதாம் தேதி முருகப்பெருமானுடைய கருணையோடு தேரோட்டம் சீரும் சிறப்புமாக நடைபெற இருக்கின்றது. ஆதலால் பக்த பெருமக்கள் எல்லோரும் வருகை தந்து முருகப்பெருமானுடைய அருளாசி பெற்று செல்லும்படி உங்களை பாதந்தொட்டு வேண்டுகிறோம். உங்கள் உங்களை அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். உண்மையிலேயே முருகப்பெருமான் வந்து நாதகிரி முருகப்பெருமான் பல அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார். அந்த வைகாசி ஒன்பதாம் தேதி வந்து எல்லோரும் எல்லா வளமும் பெற்று நல்வாழ்வு வாழ எல்லாம் வல்ல நாதகிரி பெருமானை வேண்டுகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, நாதகிரி முருகனுக்கு அரோகரா.
காலை ஒன்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை சிறப்பு அன்னதானம் நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் வாருங்கள், திருநாதகிரி முருகன் அருள் பெற்று செல்லுங்கள்.